தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தொடர் ஜோசப் ராஜா அவர்கள் ஏற்கனவே பத்துக்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டிருக்கிறார் கவிதைகளை படித்தேன் என்பதை விட அவர் எழுதியிருக்கிற முன்னுரையை படித்தேன் தொடர்ந்து அவர் எழுதிய பிற கவிதைகளையும் இணைத்து அடுத்த பதிப்பாக இது வந்திருக்கிறது அந்த அளவுக்கு இந்த கவிதை நூல் கருத்தியல் வட்டத்தில் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது காத்திருக்கும் சாவிகள் என்கிற தலைப்பிலும் ஒரு கவிதை இருக்கிறது இந்த தலைப்புக்கு இசாக் அவர்கள் தந்திருக்கிற விளக்கம் இன்னும் சால பொருத்தமாக இருக்கிறது தோழர் ஜோசப் ராஜாவின் காத்திருக்கும் சாவிகள் கவிதை தொகுப்பு சில மனித இதயங்களையாவது திறக்கும் என்கிற நம்பிக்கையோடு இதை வெளியிடுகிறோம் என்று அவர் பதிவு செய்திருக்கிறார் இந்த சாவிகள் வீடுகளை இழந்த மக்களின் துயரங்களை போக்கும் வகையில் என்றாவது ஒரு நாள் நாடு கிடைக்கும் வீடு கிடைக்கும் அப்போது இந்த சாவிகள் பயன்படும் என்ற கருத்தைச் சொல்வதாக இருந்தாலும் இப்படிப்பட்ட பெரும் துயரங்கள் அரங்கேறுகிற போது கண்டும் காணாமல் கிடக்கிற மனிதர்களின் இதயங்களை இந்த சாவிகள் திறக்கும் என்ற நம்பிக்கையை அந்த அளவுக்கான ஒரு தாக்கத்தை இந்த எழுத்துக்கள் உருவாக்கும் என்ற நம்பிக்கையை தோழர் இசாக் அவர்கள் இங்கே பதிவு செய்திருக்கிறார் கவிஞர் ஜோசப் ராஜாவின் கவிதையிலும் அதை ஆங்காங்கே வெளிப்படுத்தி இருக்கிறார் மனசாட்சி என்ற ஒன்று இருக்கிறதா உலகில் இன்னும் அது உயிர்ப்புடன் இருக்கிறதா என்கிற கேள்வியை தன்னுடைய எழுத்திலே பதிவு செய்திருக்கிறார் தலைவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்கிற தலைப்பிலையின் இன்னொரு கவிதை அந்த கவிதையில் மக்களை பாதுகாப்பதற்கும் மனிதத்தை பாதுகாப்பதற்கும் பொறுப்புள்ள தலைவன் இல்லை என்கிற வேதனையை வெளிப்படுத்துகிற கவிதையாக இருக்கிறது தலைவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் ஆனால் செயல்படக்கூடியவர்களாக இல்லை மக்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக இல்லை என்கிற வழியை இங்கே பகிர்ந்திருக்கிறார் கவிஞருடைய எழுத்துக்கள் நமக்கு என்ன சொல்ல வருகின்றன என்று பார்க்கிற போது போர் கூடாது யுத்தம் கூடாது இங்கே வெறுப்பு விதைக்கப்படுகிறது சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் இனத்தின் பெயரால் தேசத்தின் பெயரால் வெறுப்பு அரசியல் தொடர்ந்து விதைக்கப்படுகிறது அந்த வெறுப்பு அரசியல் கூடாது என்பதை அவர் தன்னுடைய கவிதையில் பதிவு செய்திருக்கிறார் வெறுப்பும் யுத்தமும் என்கிற அந்த கவிதையில் அவர் தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு செய்திருக்கிறார் சக மனிதர்களுக்கு இடையில் வெறுப்புணர்வை வளர்ப்பதற்காகவே ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு தத்துவமும் உபயோகப்படுத்தப்படுவதற்காக இந்த மனிதகுலம் வெட்கப்பட வேண்டாமா சக மனிதர்களுக்கிடையில் வெறுப்புணர்வை வளர்ப்பதற்காகவே அரசியல்வாதிகள் ஒவ்வொருவரும் அலைந்து கொண்டிருப்பதற்காக குழந்தைகளுக்கு எதிரான பெண்களுக்கு எதிரான கொடூரமான திட்டங்களை தீட்டிக் கொண்டிருப்பதற்காக இந்த மனிதகுலம் வெட்கப்பட வேண்டாமா ஒட்டுமொத்தமாக உலகம் முழுவதும் இருக்கிற மனித குலத்துக்கே அவர் கேள்வியை எழுப்புகிறார் ஜனநாயக சக்திகளுக்கு மட்டும் அவர் எழுப்பவில்லை இந்த வெறுப்பின் வார்த்தைகளை இன்னுமா கேட்கவில்லை உங்கள் காதுகள் வெறுப்பின் மனித சாயலை இன்னுமா பார்க்கவில்லை உங்கள் கண்கள் வெறுப்பின் வார்த்தைகளை இன்னுமா கேட்கவில்லை உங்கள் காதுகள் வெறுப்பின் மனித சாயலை இன்னுமா பார்க்கவில்லை உங்கள் கண்கள் பாருங்கள் பிணக்குவியல்களை அன்றிலிருந்து இன்று வரையிலும் வெறுப்பே இனப்படுகொலையின் தோற்றுவாயாக இருப்பதை பாருங்கள் அன்றிலிருந்து இன்று வரை அன்று என்பது இன்ஃபினிட்டி அதற்கு ஒரு எல்லை கிடையாது ஒரு கால வரம்பு கிடையாது பாலஸ்தீன கவிதைகள் எம்ஏ நுகுமான் அவர்கள் எழுதிய கவிதைகளை நான் படித்தேன் அதிலிருந்து பாலஸ்தீனத்தை நான் உணரத் தொடங்கினேன் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நானும் பாலஸ்தீனம் குறித்து கவிதைகளை எழுதுகிறேன் எத்தனை ஆண்டுகள் கடந்திருக்கின்றன எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இதே யுத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது குழந்தைகள் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் என்று குழந்தைகளை பற்றியும் இங்கே தன்னுடைய பெருந்துயரத்தை பதிவு செய்திருக்கிறார் யுத்தங்களின் வெறுப்பே யுத்தங்களின் தோற்றுவாயாக இருப்பதை பாருங்கள் உங்களுக்காக இல்லை என்றாலும் உங்களின் பிள்ளைகளுக்காக வெறுப்பிற்கு எதிராக பேசத் தொடங்குங்கள் பாலஸ்தீனத்தை தொடர்ந்து லெபனான் லெபனானை தொடர்ந்து இந்தியா என்றுதான் இந்த கவிதையை முடித்திருக்க வேண்டும் லெபனானை தொடர்ந்து என்ற கேள்விக்குறியோடு அவர் முடித்திருக்கிறார் லெபனானை தொடர்ந்து இந்தியா என்றுதான் இந்த கவிதை முடிந்திருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன் வெறுப்பு அரசியல் அங்கிங்கனாதபடி எங்கும் இன்றைக்கு விதைக்கப்பட்டு வருகிறது மொழியின் பெயராலும் வெறுப்பு அரசியல் விதைக்கப்படுகிறது சாதியின் பெயரால் இந்த மண்ணில் வெறுப்பு அரசியல் காலம் காலமாக விதைக்கப்பட்டு அது நிலைத்து கிடக்கிறது கெட்டித்தட்டி இறுகி போய் கிடக்கிறது மதத்தின் பெயரால் இப்போது இந்திய மண்ணில் பெருமளவிலே வளர்த்தெடுக்கப்படுகிறது ஆக இந்த வெறுப்பு எங்கே போய் முடியும் ஈழ இனக்கொலை இன்றைக்கு பாலஸ்தீன இனக்கொலை என்று ஒரு இனத்தின் மீதான வெறுப்பாக விஸ்வரூபம் எடுக்கிறது அது இனக்கொலையில் போய் முடிகிறது உலகம் முழுவதும் இப்படி மனிதகுலம் வெறுப்பின் அடிப்படையில் ஒருவருக்கொருவர் யுத்தம் செய்து கொண்ட வரலாறு தான் இந்த பூமி முழுவதும் பரவி கிடக்கிறது அவர் முன்னுரையிலேயே எழுதுகிறார் யுத்தம் எவ்வளவு கொடுமையானது பல்லாயிரம் வருடங்களாக இந்த பூமியின் காதுகள் இந்த கவிதைகளை கேட்டுக்கொண்டே இருக்கின்றன பல்லாயிரம் வருடங்களாக இந்த பூமியின் தோளில் கவிதைகள் எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன வரலாற்று தொடர்ச்சியில் நிற்கப் போகிறோமா இல்லை விலகப் போகிறோமா என்பதைத்தான் நாம் முடிவு செய்ய வேண்டும் இந்த கவிதைகள் என்று சொல்லுவது யுத்தம் வேண்டாம் என்கிற கவிதைகள் இந்த பூமியின் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றன பூமியின் தோலில் எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன நம்முடைய காலத்தில் நாம் அறிந்த வரலாற்று காலத்தில் இவற்றையெல்லாம் நம்மால் அறிய முடிகிறது ஆனால் வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலிருந்தே இப்படி வெறுப்பும் யுத்தமும் இந்த மனித குலத்தில் பரவி கிடந்தது அந்த வெறுப்பை தணிக்க வேண்டும் என்கிற ஒரு பக்க விளைவாக தோன்றிய மகான்கள் தான் கௌதம புத்தர் நபிகள் நாயகம் இயேசு பெருமான் போன்ற மாமனிதர்கள் இவர்கள் வெறும் மதங்களை தோற்றுவிக்க வந்தவர்கள் அல்ல கடவுள் நம்பிக்கையை விதைக்க வந்தவர்கள் அல்ல புராண நம்பிக்கைகளை பரப்ப வந்தவர்கள் அல்ல இன்றைக்கு மதத்தை வழிநடத்தக்கூடியவர்கள் இடைச்செருகல்களாக இவற்றையெல்லாம் வளர்த்தெடுத்து எடுத்திருக்கிறார்கள் ஆனால் இந்த மாமனிதர்களின் நோக்கம் இந்த மண்ணில் வெறுப்பு வேண்டாம் யுத்தம் வேண்டாம் என்பதுதான் மனிதகுலம் அமைதியாக வாழ வேண்டும் அதற்கு அன்புதான் அடிப்படையானது என்று சொல்ல வந்தவர்கள்தான் வெறுப்பும் யுத்தமும் உருவாக்கிய பக்க விளைவுகளாக தோன்றியவர்கள்தான் இந்த மாமனிதர்கள் மதங்களை நாம் ஒட்டுமொத்தமாக வெறுப்புக்கான தோற்றுவாயாக மட்டும் பார்த்துவிட முடியாது அது மக்களை திசை திருப்புகிறது மடைமாற்றுகிறது மயக்குகிறது மூட நம்பிக்கைகளை பரப்புகிறது என்பது நூறு விழுக்காடு உண்மைதான் என்றாலும் மதத்தின் அடிப்படை நோக்கம் இந்த மாமனிதர்களின் மகான்களின் அடிப்படை நோக்கம் வெறுப்பு வேண்டாம் யுத்தம் வேண்டாம் என்பதாகத்தான் இருந்தது மாந்த நேயம் இங்கே மேலோங்க வேண்டும் செழித்தோங்க வேண்டும் என்பதுதான் மார்க்சியத்தின் கனவு மார்க்சியம் செழுமை பெறுகிற போது பாசிசத்தை வீழ்த்துவதற்கான யுத்தத்தை நடத்த வேண்டிய தேவை வருகிறது இங்கேயும் யுத்தம் என்பது தவிர்க்க முடியாததாக மாறுகிறது அதிலே இரண்டு வகை உண்டு வயலன்ஸ் வன்முறை என்றோ யுத்தம் என்றோ அதை நாம் பார்த்தால் அஃபென்சிவ் வயலன்ஸ் டிஃபென்சிவ் வயலன்ஸ் இரண்டாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு நாம் நடத்துகிற யுத்தம் பாட்டாளி வர்க்கத்தின் விடுதலைக்காக நாம் நடத்துகிற யுத்தம் ஒடுக்கப்பட்டவர்களின் மீட்சிக்காக நாம் நடத்துகிற யுத்தம் விளிம்புநிலை மக்களின் விடுதலைக்காக நாம் நடத்துகிற யுத்தம் பாசிசத்திற்கு எதிரானது அது ஜனநாயக யுத்தம் அது அது டிஃபென்சிவ் அப்ரோச் ஒரு தற்காப்புக்கான ஒரு அணுகுமுறை அது ஆதிக்கம் ஒடுக்குமுறை சுரண்டல் இவைதான் மார்க்சியத்தின் பகை ஆதிக்கம் ஒடுக்குமுறை சுரண்டல் இதுதான் உழைக்கும் மக்களுக்கான பகை ஆதிக்கம் ஒடுக்குமுறை சுரண்டல் இதுதான் ஜனநாயகத்தின் பகை ஆதிக்கம் எந்த பெயரில் இருந்தாலும் வடிவத்தில் இருந்தாலும் அதை எதிர்த்து தகர்த்து சிதைக்க வேண்டும் என்பதுதான் மார்க்சியத்தின் அடிப்படை அந்த மார்க்சியத்தை முழுமையாக உள்வாங்கியதால் பாலஸ்தீனத்தில் நடக்கும் கொடூரத்தை கண்டும் காணாமல் கடந்து போக முடியாமல் கண்ணீராக சிந்தி கவிதைகளாக நம்மிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார் ஜோசப் ராஜா மார்க்சியத்தை உள்வாங்கியவர்களால் மட்டுமே இப்படி இயங்க முடியும் என்று ஈசாக் அவர்களும் தன்னுடைய பதிப்புரையிலே ஜோசப் ராஜாவின் உணர்வுகளைப் பற்றி மதிப்பீடு செய்திருக்கிறார் இந்த யுத்தங்களை நிறுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற விடையும் அவர் தருகிறார் முதலாளித்துவத்தை வீழ்த்த வேண்டும் என்று இங்கே மார்க்சியத்தின் பார்வையில் பதிவு செய்திருக்கிறார் முதலாளித்துவம் இங்கே என்னென்ன வடிவங்களில் இருக்கிறது நிலப்பரப்புகளும் தரகு முதலாளிகளும் பெருமுதலாளிகளும் மட்டுமே முதலாளித்துவத்தின் அடையாளங்களாக இருக்கிறார்களா என்றால் அதையும் தாண்டி வெறுப்பை விதைக்கிற அனைவருமே முதலாளித்துவத்தின் அடையாளங்களாகத்தான் இருக்கிறார்கள் பாசிசத்தின் அடையாளங்களாகத்தான் இருக்கிறார்கள் அது மொழி அடிப்படையில் இருந்தாலும் பாலினத்தின் அடிப்படையில் இருந்தாலும் சாதியின் அடிப்படையில் இருந்தாலும் அவர்கள் நிலப்பரப்புகளாக இருக்க வேண்டுமென்றில்லை முதலாளிகளாக இருக்க வேண்டுமென்றில்லை பாசிசத்தின் கூறுகள் அடங்கிய ஒவ்வொன்றும் முதலாளித்துவத்தினுடைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் தேசம் என்கிற பெயரில் நடக்கிற தேசியவாதம் எல்லா தேசங்களிலும் முன்வைக்கப்படுகிற முக்கியமான ஒரு அரசியல் இந்த பூமி பந்து மனித குலம் யாவருக்கும் பொதுவானது உயிரினங்கள் யாவற்றுக்கும் பொதுவானது மனித குலத்திற்கு மட்டுமல்ல இந்த பிரபஞ்சத்தில் பூமி மட்டும்தான் உயிரினங்களுக்கானதாக இருக்கிறது இதுவரையில் கண்ட அறிவியல் ஆய்வின்படி அனைத்து உயிரினங்களும் வாழ்வதற்கான வாழ்வாதாரத்தை கொண்டிருக்கிற மூலாதாரத்தை கொண்டிருக்கிற இந்த பூ உலகை மனிதன் தேசம் என்கிற பெயரால் கோடுகளை வரைந்து கூறு போடுகிறான் அது தேசம் என்கிற தேசியவாதத்தோடு இணைத்து முன்னெடுக்கப்படுகிறது முப்பத்தி மூணு கோடி மக்கள் தொகை கொண்ட அமெரிக்கர்களுக்கு இந்தியாவைப் போல பல மடங்கு நிலம் சொந்தமாக இருக்கிறது நூற்றி ஐம்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியாவுக்கு எவ்வளவு நிலப்பரப்பு இருக்கிறது என்பதை நாம் ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டியிருக்கிறது இந்தியா என்கிற எல்லைக்கோட்டுக்குள்ளே நூற்றி ஐம்பது கோடி மக்களும் இருக்க வேண்டும் இன்னும் பத்தாண்டுகளுக்கு பிறகு அது நூற்றி எண்பது கோடியாக கூட உயரும் அடுத்த சில பத்தாண்டுகளில் இருநூறு கோடியை தாண்டும் இவர்கள் இந்த எல்லை கோட்டை தாண்ட முடியாது என்கிற நிலை இந்த அரங்கத்திற்குள்ளே நானூறு பேர் உட்கார முடியும் மேலும் நூறு பேர் வந்தால் நூறு பேர் நிற்கலாம் இன்னும் இருநூறு பேர் வந்தால் எப்படி இங்கே இந்த அரங்கம் தாங்கும் என்கிற நிலை இருக்கிறது அல்லவா தேசம் என்கிற தேசியவாதம் எப்படி இந்த மனித குலத்தை முடக்குகிறது நெருக்கடிக்குள்ளாக்குகிறது என்பதை எண்ணி பார்க்கிற போது அச்சமாக இருக்கிறது என் நிலபரப்புக்குள்ளே இன்னொரு நாட்டை சார்ந்தவன் சட்டவிரோதமாக குடியேறினால் கால் விலங்கு கை விலங்கு மாட்டி விலங்குகளை விட கேவலமாக நடத்துவேன் என்கிற ஆணவம் இன்றைக்கு அமெரிக்க அதிபரிடத்திலே மேலோங்கி இருப்பதை பார்க்கிறோம் எல்லோரும் மனிதர்கள் அவரவர் தேசங்களில் வாழ முடியாத நிலை வருகிற போது புலம்பெயர்ந்து இந்த மண்ணுக்கு வந்தவர்களை நாங்கள் அரவணைக்க இருக்கிறோம் என்கிற மாந்தநேயம் இல்லை அவனுடைய வாதம் நியாயப்படுத்தப்படுகிறது இந்திய அரசே அதை நியாயப்படுத்துகிறது சட்டவிரோதமாக குடியேறியவர்களை படித்தான் திருப்பி அனுப்புவார்கள் இது நீண்ட காலமாக இருந்து வருகிற நடைமுறைதான் என்று நியாயப்படுத்துகிறார்கள் ஏனென்றால் அதற்கு அவர்களும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் மதத்தின் பெயரால் இங்கே சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்கிற குரல் ஒழிக்க தொடங்கி இருக்கிறது அவர்களும் அதே போன்ற அணுகுமுறையை கையாள தயாராக இருக்கிறார்கள் ஆக மனிதகுலம் இந்த பூ பூ உலகம் முழுவதும் பரவி வாழ்வதற்கு உரிமை படைத்தவர்களா இல்லையா இந்த எல்லை கோடுகளை தாண்டி வாழ்வதற்கு உரிமை படைத்தவர்களா இல்லையா அந்த சுதந்திரம் அவர்களுக்கு உண்டா இல்லையா ஜோசப் ராஜா ராஜா அவர்கள் ஒரு இடத்திலே எழுதுகிறார் சாதாரண மக்களுக்குத்தான் இந்த எல்லைக்கோடுகள் வேலிகளாக இருக்கின்றன அந்த எல்லை கோடுகளிடையே அகதிகளின் குரல் ஒழிப்பதை உங்கள் காதுகள் கேட்கவில்லையா ஆனால் முதலாளிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் உலகமயமாக்கல் எல்லைக்கோடுகளை திறந்து விடுகின்றனவே அது எப்படி என்று கேட்கிறார் எந்த முதலாளிக்கும் எந்த வியாபாரிக்கும் ஒரு தேசத்தின் எல்லைக்கோடு தடைக்கல்லாக இருப்பதில்லையே வேலியாக இருப்பதில்லையே அதற்கு அவன் கண்டுபிடித்திருக்கிற சாவி உலகமயமாக்கல் உலகமயமாதல் என்கிற கோட்பாடு அவனுக்கு எல்லா எல்லை கோடுகளையும் திறந்து விடுகிறது தேச வரம்புகளை திறந்து விடுகிறது தடையில்லை உழைக்கிற மக்கள் குடிமக்களாக ஒரு தேசத்திற்குள்ளே வாழ்வதற்கே போராட வேண்டியிருக்கிறது ஒவ்வொரு தேசத்திலும் இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது நெருக்கடியாக மாறிக்கொண்டிருக்கிறது தேசத்தின் எல்லைக்கோடுகள் தேவையா என்கிற கேள்வி எழுகிறது இப்படி எல்லைக்கோடுகள் கூடாது எல்லோரும் மாந்தநேயத்தோடு பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் அந்த கலாச்சாரத்தை வளர்த்து வேண்டும் என்பதுதான் நாம் முன்வைக்க வேண்டிய அரசியலாக இருக்கிறது மொழியின் பெயரால் அல்லது இனத்தின் பெயரால் அல்லது நாட்டினத்தின் பெயரால் நேஷ்னாலிட்டி நாட்டினத்தின் பெயரால் வெறுப்பு அரசியல் இங்கே ஆனால் மனிதகுலம் தன்னை தற்காத்து கொள்ள முடியாத நெருக்கடிக்கு ஆளாகும் இதை எப்படி நாம் வளர்த்தெடுக்கப் போகிறோம் உலகில் எவ்வளவோ பெரிய தத்துவ ஞானிகள் தோன்றி இருந்தாலும் இதற்கு விடை சொன்ன தமிழ் அறிஞன் ஒரு கோட்பாட்டு சாவியை நமக்கு தந்திருக்கிறான் அதுதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதாகும் இந்த இரண்டு சொற்கள் மார்க்சியத்தையும் விட மேலோங்கி இருப்பதாக நான் பார்க்கிறேன் அதன் ஆழமான கருத்தை உள்வாங்கி இருப்பதாக நான் பார்க்கிறேன் முக்கால் வரி திருக்குறளை விடவும் இது மிகவும் சிறந்ததாக நான் பார்க்கிறேன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் பூ உலகம் முழுவதும் எந்த தேச எல்லைகளும் வேண்டாம் எல்லோரும் என் ஊரே என்கிற உணர்வு எல்லா ஊரும் என் ஊரே என்கிற உணர்வு எல்லோரும் என் உறவினர்களே என்கிற உணர்வு இங்கே வளர்த்து எடுக்கப்பட வேண்டும் அந்த உணர்வு மேலோங்கி இருந்தால் பாலஸ்தீனத்தில் இந்த கொடூரம் நிகழாது அதை நியாயப்படுத்துகிற குரலும் ஒழிக்காது இதுதானே ஈழத்திலும் அங்கே சகோதரத்துவம் இருந்தால் ஏன் தனி ஈழம் என்கிற கேள்வி அந்த கோரிக்கை எழுகிறது சகோதரத்துவம் இருந்தால் மாந்தநேயம் இருந்தால் அன்பு விதைக்கப்பட்டிருந்தால் உனக்கு ஒரு நாடு எனக்கு ஒரு நாடு என்று அந்த தீவை பங்கு போட்டுக் கொள்ள வேண்டும் என்கிற தேவை எங்கிருந்து எழுகிறது சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் கொடூரமான ஒடுக்குமுறைகளில் இருந்தும் ஆதிக்கம் ஆக்கிரமிப்புகளில் இருந்தும் தான் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு பக்க விளைவாக எல்டிடி என்கிற இயக்கம் உருவாகிறது அது ஒரு சைட் எஃபெக்ட் அது ஒரு டிஃபென்சிவ் மோடு ஒரு தற்காப்புக்கான ஒரு முயற்சி ஆனால் உலகம் அவர்களை பயங்கரவாதிகள் என்கிறார்கள் உண்மையிலேயே பயங்கரவாதத்தை கட்டுவிழ்த்து விட்டவர்களை நட்பு சக்தியாக அரவணைக்கிறார்கள் இஸ்ரேலை நட்பு சக்தியாக பார்க்கிறது ஏகாதிபத்திய நாடுகள் அமாஸ் இயக்கத்தை பயங்கரவாத இயக்கமாக சித்தரிக்கிறார்கள் அமாஸ் என்பது தோன்றிய பிறகா இஸ்ரேல் ஒடுக்குமுறை எழுந்தது இஸ்ரேலின் ஒடுக்குமுறைக்கு பிறகு அமாஸ் உருவானதா இந்த வரலாற்றை நாம் பார்க்க வேண்டாமா கால வரிசையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டாமா அஃபென்சிவ் அப்ரோச் என்பது வேறு டிஃபென்சிவ் அப்ரோச் என்பது வேறு பருந்து அல்லது கழுகு தன்னுடைய இறையை தேட வேண்டும் என்று பறந்து வருகிற போது மேய்ந்து கொண்டிருக்கிற கோழிக்குஞ்சுகளை கவ்வி தூக்குகிறது தன்னுடைய கூறிய நகங்களால் அப்போது தாய் கோழி அந்த பருந்தை எதிர்த்து குஞ்சுகளை காப்பாற்ற போராடுகிறது உலகம் கோழியை பார்த்து வன்முறை செய்கிறது என்று சொல்லுகிறது தாய்கோழியை பார்த்து பயங்கரவாதி என்று சொல்லுகிறது பருந்து கழுகு அவர்களுக்கு நட்பு சக்தியாக தெரிகிறது இன்றைக்கு உலகத்தின் பார்வை இப்படித்தான் இருக்கிறது சிறுபான்மையினர் இங்கே தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு முன்னெடுக்கக்கூடிய முயற்சிகளை பயங்கரவாதம் என்று சித்தரிக்கிறார்கள் சாதி அடிப்படையில் காலம் காலமாக ஒடுக்கப்பட்டவர்கள் தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்று மேற்கொள்ளுகிற சிறிய சிறிய முயற்சிகளை சாதியின் பெயரால் இவர்கள் இங்கே வன்மத்தை பரப்புகிறார்கள் என்று முத்திரை குத்த பார்க்கிறார்கள் இல்லையென்றால் இவர்களே குடிசையை கொண்டு மற்றவர்கள் மீது பழி போடுகிறார்கள் என்று பாதிக்கப்பட்டவர்கள் மீதே பழி போடுகிற நிலை குடிநீரிலே மனித கழிவை இவர்களே கலந்துவிட்டு மற்றவர்கள் மீது பழி போடுகிறார்கள் என்று சொல்லுகிற அவலம் உலகின் பார்வையே இன்றைக்கு மாற்றப்பட வேண்டிய தேவை இருக்கிறது சிதறி கிடக்கிறவர்கள் ஒருங்கிணைய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்று பேச வேண்டிய அரசியல் இங்கே தேவைப்படுகிறது ஒரு சம்பவத்தை மட்டுமே வைத்து அதிலே யார் அக்ரஸார் யார் விக்டிம் என்று தீர்மானிக்க கூடாது தொடர்ந்து அதனுடைய வரலாற்று தொடர்ச்சியோடு ஒப்பிட்டு பார்த்து அதை நாம் அணுக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது இந்த பார்வையை சொல்லித் தருவதற்கான அரசியல்தான் மார்க்சியம் என்பதாகும் பாதிக்கப்பட்டோரின் பக்கம் நின்று அவர்களுக்காக பேசுவது என்பதுதான் மார்க்சியம் அதை உள்வாங்கிய ஒரு தோழர் என்பதால் தான் ஜோசப் ராஜா இங்கே பக்கம் பக்கமாக கண்ணீரை வெடித்திருக்கிறார் இரத்த கண்ணீரை வெடித்திருக்கிறார் கேள்விகளை அடுக்கடுக்காக எழுப்பியிருக்கிறார் தோழர்களே பிறப்புச் சான்றிதழ் என்ற ஒரு கவிதையை அவரே மேற்கோள் காட்டினார் அதை படித்தால் யாரும் கண்கலங்காமல் இருக்க முடியாது என்று அந்த யுத்த சூழலிலும் கூட ஒரு தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் பிறக்கின்றன அந்த பிள்ளைகளுக்கு பிறப்புச் சான்றிதழ் வாங்குவதற்காக தந்தை செல்கிறான் பிறப்புச் சான்றிதழை வாங்கி கொண்டு அவன் திரும்புகிற போது அவனுக்கு ஒரு அழைப்பு வருகிறது அந்த அழைப்பை யார் செய்தானோ அவனால் என்ன நடந்தது என்று சொல்ல முடியவில்லை என்ற அந்த துயரத்தை பதிவு செய்து கொண்டே வருகிற போது அவன் பிறப்புச் சான்றிதழோடு வருகிறான் வீட்டுக்கு வந்து பார்த்தால் வீடு இருந்த இடம் தெரியவில்லை தரைமட்டமாகிவிட்டது வீடு தரைமட்டமாகிவிட்டால் அங்கே இருந்த மனைவி பிள்ளைகள் என்ன ஆனார்கள் புகையாகி போனார்கள் அப்போது அவன் மனம் எப்படி பதைத்திருக்கும் என்பதை பதை பதைப்போடு பதிவு செய்திருக்கிறார் ஜோசப் ராஜா அதுதான் அந்த கவிதை காட்டுமிராண்டிகளால் சுடுகாடாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கும் காசாவில் வசித்துக் கொண்டிருக்கும் அபு அல் குசாமிற்கு அல்லாவின் கிருவையால் இரட்டை குழந்தை பிறக்கிறது அந்த துயரத்திலும் அப்படி ஒரு மகிழ்ச்சி நிறைத்துக் கொள்கிறது அந்த வீட்டை ஓயாத குண்டு சத்தங்களுக்கு இடையில் அந்த குழந்தைகளின் அழுகை இசையாய் இசையாய் இசையாகவே இசைத்து கொண்டிருக்கிறது அந்த பிஞ்சு குழந்தைகளை கொஞ்சுகிறாள் தாய் கொஞ்சுகிறான் தகப்பன் கொஞ்சுகிறாள் பாட்டி குழந்தைகள் கொஞ்சப்பட வேண்டியவர்கள் என்பது ஒரு முட்டாளுக்கும் கூட தெரியும் என்று தான் நினைத்திருந்தேன் நான்கு நாட்கள் கழித்து குழந்தைகளின் பிறப்புச் சான்றிதழை வாங்குவதற்காக அரசு அலுவலகம் செல்கிறான் அபு அல் குசாம் பிறப்புச் சான்றிதழை மகிழ்ச்சியோடு வாங்கியவனுக்கு பக்கத்து வீட்டுக்காரரிடமிருந்து அழைப்பு வருகிறது சொல்ல முடியாமல் தவிக்கிறார் அழைத்தவர் கேட்க முடியாமல் துடித்தவன் பிறப்புச் சான்றிதழோடு விரைகிறான் அவனால் நம்ப முடியவில்லை சில மணி நேரங்களுக்கு முன்னால் அங்கிருந்து அவனுடைய வீட்டிலிருந்து தான் புறப்பட்டிருந்தான் வீடு இருந்ததற்கான எந்த தடயங்களும் இப்போது இல்லை அப்படி என்றால் அம்மா அப்படி என்றால் மனைவி அப்படியென்றால் இரண்டு குழந்தைகள் அவ்வளவுதான் அந்த காட்சியை அதற்கு மேல் விவரிக்காமல் அப்படியே விட்டுவிடவே நினைக்கிறேன் ஆனால் பிள்ளைகள் இல்லாத அந்த பிறப்புச் சான்றிதழ் வாழ்வு முழுவதும் வதைக்குமே நாசமாய் போகட்டும் யுத்த வெறியர்கள் நாசமாய் போகட்டும் யுத்த வெறியர்கள் என்று ஜோசப் ராஜா இந்த கவிதையை முடிக்கிறார் தோழர்களே இப்படியெல்லாம் நான் கவிதைகளை எழுதுவதால் எனக்கு ஒரு ஆறுதல் என்று அவர் தன்னைத்தானே தேற்றிக் கொள்கிறார் ஆனால் அது தீர்வு அல்ல அது அவருக்கும் தெரியும் அவர் என்ன உணர்வை பெற்றிருக்கிறாரோ அந்த உணர்வு நமக்குள்ளும் முகிழ்க்க வேண்டும் துளிர்விட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் இந்திய மண்ணை பொறுத்தவரையில் மனிதம் என்பது முற்றாக சிதைந்து கிடக்கிறது யாவற்றையும் சாதி பார்த்தே அணுகுகிற அவலம் இங்கே காலம் காலமாய் கோலோச்சி கொண்டிருக்கிறது எனவே குடிசைகள் எரிந்தால் எந்த சாதிக்காரன் குடிசைகள் என்று பார்த்துவிட்டு அவன் அதை பற்றி சிந்திக்கிறான் பிள்ளைகள் சிறுமிகள் பாதிக்கப்பட்டால் அது எந்த சாதி வீட்டு பிள்ளை என்று பார்த்துவிட்டு அது பற்றி அவன் கருத்து சொல்ல விரும்புகிறான் இப்படிப்பட்ட இந்த சமூக கட்டமைப்பில் இவற்றையெல்லாம் தாண்டி மாந்தநேயத்தோடு நாம் இதை அணுக வேண்டும் என்கிற உணர்வு ஜோசப் ராஜா போன்ற இளைஞர்களின் உள்ளத்திலே இருக்கிறது என்றால் அது அவர் உள்வாங்கிய அரசியல்தான் தான் மார்க்சிய அரசியல் தான் என்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது அந்த அரசியல் இங்கே வலுப்பெற வேண்டும் செழுமை பெற வேண்டும் அதற்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து களமாடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி கவிஞரை பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன்